Hi friends, evening Chai குடிப்போமா? சாய்ன்னு சொன்னால் கட்டன் சாய் பார்த்துக்கிடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த கட்டன் சாய்க்கும் இந்த உளுந்து வடை, போவண்டா. பாருங்கள், சூப்பரான உளுந்து வடை, சுட சுட உளுந்து வடை. அதே மாதிரி சம்பூசா, சுட சுட சம்பூசா. இது வந்து இது வெங்காயம், இது என்ன சொல்ற, உள்ளி போட்டு செஞ்சது சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், அதுக்கும் இந்த கட்டன் சாய்க்கும் பார்த்துக்கிடுங்க, சூப்பராக இருக்கும். செம்ம காமெடி பாருங்கள். இந்த என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே கொஞ்சம் வீடியோ பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ். Okay, tata, bye.